ஆஃபரே இல்லைனாலும் எங்களுக்கு பரவாயில்ல, அந்த இலந்தை மரத்தேன், அந்த குவைத்துடைய தேன் இருக்கு இல்லைங்களா, அது எங்களுக்கு கண்டிப்பா வேணும். அந்த மாதிரி எங்க குழந்தைகளுக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்ச தேனை நாங்க இது வரைக்கும் பார்த்ததே இல்லை. Lab tested honey, raw honey, இலந்தை மரத்தேன் அல்லாஹுக்காக மீண்டும் நாம ஆஃபருக்கு கொடுக்க போறோம். ஒரு மாசத்துக்கு முன்னாடி 1200 ரூபா மதிப்புள்ள இந்த தேனை வெறும் 800 ரூபாய்க்கு கொடுத்தோம். ஷிப்பிங் சார்ஜ் எதுவுமே கிடையாது. மீண்டும் இந்த இலந்தை மரத்தேன் ஆஃபர்ல கொடுக்க போறோம். ஆனா ஒரே ஒரு மாற்றம், ஷிப்பிங் சார்ஜ் மட்டும் எக்ஸ்ட்ரா 60 ரூபா நீங்க பே பண்ற மாதிரி இருக்கும். இலந்தை மரத்தேன் என்பது இலந்தை மரத்தை பத்தி அல்லாஹ் தாலா சொர்க்கத்துல இருக்கும் என்பதாக அல்லாஹ் சொல்லியிருக்கிறான். அதே போல முழு குரான்லயுமே ஷிஃபா உல் லின்னாஸ், மக்களுக்கு நிவாரணம் தேனில் இருக்கிறது என்பதாக அல்லாஹ் சொல்லியிருக்கிறான். நல்ல தேனை தேடி தேடி பல இடங்களுக்கு நேர்ல போனா கூட நம்முடைய கண்ணுக்கு முன்னாடி எடுக்கும் போது அந்த தேன் அப்படி நல்லதாகத்தான் இருக்குது. ஆனா அது லேப்ல டெஸ்ட் பண்ணி வாங்கும் போது அவங்க சொல்றாங்க, இல்ல இது 50% தான் ஹனியா இருக்குது, 60% தான் ஹனியா இருக்குது, மீதி கலந்துருக்கிறாங்க சக்கரை பாவு வெள்ளைப்பாவு இந்த மாதிரி. ஆனா இந்த மாதிரி எந்த விதமான கலப்படமோ ப்ராசஸோ ஹீட்டிங்கோ எதுவுமே இல்லாம ரா ஹனி, ஒரிஜினலான ரா ஹனி மீண்டும் உங்களுக்காக ஆஃபர்ல நம்ம கொடுக்குறோம். 860 ரூபா மட்டும் பே பண்ணா போதும். அல்ஹம்துலில்லாஹ் இந்த தேன் உங்க வீட்டுக்கே வந்து சேர்ந்துரும். யாருக்கெல்லாம் தேன் தேவையோ கீழே இருக்கிற என்னுடைய நம்பருக்கு மெசேஜ் பண்ணுங்க, உங்க வீட்டுக்கே இன்ஷா அல்லாஹ் தேன் வந்து சேர்ந்துரும். அதே போல இந்த ஆஃபர் எப்போ முடியும்னு தெரியாது, முடிஞ்ச வரைக்கும் சீக்கிரமாக வாங்கிக் கொள்ளுங்க.